வணக்கம் மக்களே, வாழ்க வளமுடன் நலமுடன் வாழ்க வையகம். நாளைக்கு சங்கடகர சதுர்த்தி பத்தாம் தேதி செப்டம்பர் பத்து, விநாயகர் சதுர்த்திக்கு அப்புறம் முடிஞ்சு வர நம்ம முதல் சங்கட சதுர்த்தி. நம்ம பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் சங்கட சதுர்த்தி பிள்ளையார் சார்பாக நான் என்னென்ன பதிவுகள் போட்டிருக்கேன்னு உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்ட மகா சங்கடகர சதுர்த்தி மதி பதிவு போட்டிருக்கேன். அப்புறம் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் எப்படி வந்து விநாயகர் உருவானார், பகுதி ரெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா வாகனம் எப்படி எலி எலி வாகனமாக எப்படி வந்தது, பகுதி மூணில் கொழக்கட்டை எப்படி அவருக்கு வந்து படைக்க காரணமாக இருந்தது, அப்புறம் அருகம்புல் வழிபாடு எதனால் வந்தது, அப்புறம் பகுதி அஞ்சு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது ஒவ்வொரு பகுதியுமே நான் அதில் போட்டிருக்கேன். நீங்கள் இது பழைய பகுதி நான் லிங்க் பண்ணுறேன். அப்புறம் சதுர தேங்காய் வழிபாடு எப்படி உருவானது, இது எல்லாமே ஒரே வீடியோவில் லிங்க் பண்ணியிருக்கேன், அதில் நான் ஆட் பண்ணுறேன். அப்புறம் ஏன் குட்டிக்கிட்டு நாம் வந்து தோப்பு கரணம் போடுறோம், அதுக்கப்புறம் என்னென்ன மந்திரங்கள்லாம் பாடலாம், அது இதுலேயும் நான் அட்டாச் பண்ணியிருக்கேன் இந்த பதிவுலேயும். ஏன்னா முக்கியம் அதுதான். ஔவையார் அருளி செய்த விநாயகர் அகவல் நான் தனிப்பதிவாகவே கொடுத்துருக்கேன். நம்ம சேனலை போய் சர்ச் பண்ணிங்கன்னா எல்லாமே வரும். அப்புறம் விநாயகர் சதுர்த்தி எப்படி நாங்கள் எங்கள் பசங்களை வச்சு இருபத்தோரு பூக்கள் இலைகள் என்ன கிடைச்சதோ அதை வச்சு அர்ச்சனை பண்ணது. அப்புறம் விநாயகரோட அறுபடை வீடுகள் என்னென்ன இருக்குது. ஸோ முருகனுக்கு இருக்க மாதிரியே விநாயகருக்கும் இருக்குது. முதல் படை திருவண்ணாமலை, ரெண்டாம் விருத்தாச்சலம், மூன்றாவது திருக்கடையூர், நான்காவது மதுரை, அஞ்சு காசி பிள்ளையார்பட்டி, ஆறாம் படை வீடு பார்த்தீங்கன்னாக்கா திருநாரையூர். ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து அவருக்கு வந்து அறுபடை வீடுகள் இருக்குது. இப்போ நம்ம சேனலுக்குள்ளே போகலாம். நம்ம என்ன பதிவு இந்த தடவை போட்டிருக்கோம், நான் என்ன தம்ப்நெயிலில் வச்சுருக்கேன்னா, இந்த வழிபாட்டை உடனே ஆரம்பிங்க, உங்கள் பிரச்சனைகள் என்ன இருக்கோ அத்தனையும் சுக்கு நூறாக தூள் தூளாக உடஞ்சி போகும். இதுக்கப்புறம் நம்மளோட முன்னேற்றத்தை யாராலையும் தடுக்கவே முடியாது. இதுதான் நான் போட்டிருக்கேன். ஸோ இதில் உங்க பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும் என்னை பற்றி நம்ம பேச போகிறோம்னு சொல்லிட்டு. ஆமாம், சிதற தேங்காய் வழிபாடு பற்றி பட்டு தாங்க நம்ம பேச போகிறோம் இந்த பதிவில். நம்ம இதை நான் ஏன் தனிப்பதிவாக கொடுக்குறேன்னா, நாளைக்கு சங்கடகர சதுர்த்தி, இந்த நந்த நாளில் நாளைக்கு வரக்கூடிய அந்த சங்கடகர சதுர்த்தியில் இந்த விரத இந்த வழிபாட்டை நீங்கள் ஆரம்பித்து பாருங்க. உங்களோட மாற்றம், உங்களோட வாழ்க்கையில் ஏற்படுற மிகப்பெரிய முன்னேற்றத்தை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இதில் எந்த மாற்றமும் இல்லை. ஏன் தெரியுமா? இதை நான் ஆரம்பித்தேன், எனக்கு நல்ல பலன் கிடைச்சிது. இதை நான் ஆரம்பித்த அடுத்த ரெண்டு வாரத்திலேயே நான் பாண்டிச்சேரி மணக்குள விநாயகருக்கு போய் தரிசிக்கிற வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. அதே மாதிரி வருஷத்துலேயே வேற எங்கேயுமே நடக்காத விநாயகருக்கு திருக்கல்யாணமும் அந்த கோவிலில் தான் நடந்தது. அதையும் எனக்கு அடுத்த நாள் பார்க்குற அந்த தரிசனத்தை, அற்புத தரிசனத்தை பார்க்குறதும் எனக்கு நல்ல வாய்ப்பாக இருந்தது. அதை நான் ஷார்ட்ஸ்லேயும் போட்டேன். நீங்களும் நல்ல கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க, நிறைய பேர் பார்த்துருந்தீங்க. ஸோ அது ஒரு டூ தௌசண்ட் த்ரீ தௌசண்ட் கிட்ட வியூஸ் கிட்ட போச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ நம்ம ஆன்மீக சம்மந்தப்பட்ட பதிவுகளாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ விநாயகர்னு நம்ம வந்து எல்லா அந்த பதிவு எல்லாமே நான் இணைக்கிறேன். ஒரே பதிவில் மொத்த ஒன்பது வீடியோவும் இருக்கும். ஸோ இப்போ விநாயகர் நம்ம பார்த்தோம்னா இருக்கிறதுலையேங்க எல்லா கடவுளை விட மிக மிக எளிமையான கடவுள். அதுக்காக மற்ற கடவுளை எனக்கு இதை செய் அதை செய்ன்னு சொல்லுங்கன்னு அவங்களும் சொல்லலை, நம்மளாக தான் ஏற்படுத்தி வச்சுக்கிட்டோம். அதே நம்ம முன்னோர்கள் தான் இதே பிள்ளையாருக்கு என்ன ஏற்படுத்தினாரு, சாதாரண அருகம்புல், சாதாரண எருக்கம்புல், இது போதும். ஒரே ஒரு பூ கூட வச்சா கூட அப்படியே நீங்க மனமுருகி வேண்டிங்கன்னா அத்தனையும் அவர் நிறைவேற்றி கொடுப்பார். இதுல எந்த மாற்றமும் கிடையாது. இதுல வந்து விநாயகருக்கு பிடிச்ச இருபத்தோரு இலைகள், இருபத்தோரு மலர்கள் இருக்கு. அதை நம்ம இதில் அட்டாச் பண்ணியிருக்கோம். நாங்கள் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு எங்களால் முடிஞ்ச கிடைச்ச மலர்களையும் பூக்களையும் வச்சு அர்ச்சனை பண்ணோம். அந்த வீடியோ பசங்க பண்ணாங்க. இருபத்தோரு வகையான பூக்கள் என்னன்னா புன்னை, மந்தாரை, மாதுளை, மகிழம், வெட்டிவேர், பாதிரி, தும்பை, ஊமத்தை, செண்பகம், மாம்பூ, தாழம்பூ, முல்லை, கொன்றை, எருக்கு, செங்கழுநீர், செவ்வந்தி, வில்வம், அரளி, மல்லிகை, பவழ மல்லி, ஜாதி மல்லி. இது இருபத்தோரு பூக்கள். இதில் எனக்கு கிடைச்சது பூக்கள் பார்த்தா ஒரு ஆறு ஏழு தான். இலைகள் ஓரளவுக்கு நிறைய கிடைச்சிது. நான் ஒத்தப்படையாக அதெல்லாம் பார்க்கல, என்ன கிடைச்சதோ இதை இதுக்கு பண்ணேன். இதே இலைகள் பார்த்தோம்னா மாசி பச்சை, கண்டங்கத்திரி, வில்வம், அருகம்புல், ஊமத்தை, இலந்தை, நாயுருவு, துளசி, மாவிலை, அரளி, விஷ்ணுகிராந்தி, நெல்லி, மறிக்கொழுந்து, நொச்சி, ஜாதி மல்லி, வெள்ளருக்கு, வன்னி, கரிசலாங்கண்ணி, வெண்மருதை, எருக்கம், மாதுளம்பூ. இப்போ நம்ம பகுதிக்கு வருவோம். ஏன் வந்து நம்ம முன்னோர்கள் இந்த சிதறு தேங்காய் வழிபாடை நமக்கு சொல்லியிருக்காங்கன்னா, இதில் நமக்கு ரெண்டு வந்து புராதன காரணங்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஒன்று, ஒரு தடவை கைலாயத்தில் வந்து விநாயகர் பெருமான் வந்து என்ன கேட்குறாரு, சிவபெருமானோட தலை கேட்குறாரு. ஏன்னா சிவபெருமான் உருவான விதமே முதல் வீடியோ போட்டிருக்கோம். சிவபெருமான் வந்து அவரோட தலையை கொய்திருவாரு, ஏன்னா பார்வதி அம்பாளை பார்க்க விடலைங்கிற கோபத்தில். அதனால் அதுக்கப்புறம் யானை தலையை கொண்டாந்து வச்சாங்க, உயிர் வந்தது, அதெல்லாம் வேற, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை தான். அந்த மாதிரி ஒரு சமயத்தில் விநாயகர் பெருமான் சிவபெருமான்கிட்ட கே எனக்கு உன்னுடைய தலை வேணும்னு கேட்குறாரு. உடனே சிவபெருமான் என்னடா விநாயகர் பெருமான் கேட்குறாரு, அவர் காரணம் இல்லாமல் கேட்க மாட்டாருன்னு யோசிச்சு பார்த்துட்டு, எனக்கும் முக்கன் இருக்கு, தேங்காய்க்கும் முக்கன் இருக்கு, நீ தேங்காயை பலியிட்டாலே என்னை த பலியிட்டதாக அர்த்தம் சொல்லிட்டு அதை வந்து சொல்றாரு. இன்னொரு காரணம் என்ன இருக்குன்னா, ஒரு தடவை அசுரன் என்ன பண்ணியிருக்கான், மன்னனுக்கும் அசுரனுக்கும் நடந்த போர்ல அவன் மன்னனை தோற்கடிச்சிட்டான். இதை தெரிஞ்ச விநாயகர் பெருமான் என்ன பண்றார், அந்த மன்னருக்கு வந்து வரத்தை கொடுக்கறதுக்காக அவரோட மாளிகைக்கு வராரு. அப்ப இந்த அசுரன் என்ன பண்ணா, அவர் உள்ள வரக்கூடாதுன்னு தடுக்கிறதுக்காக ஒரு பாறாங்கல்ல அந்த அரண்மனை கோட்டையிலே நின்னுட்டான். இதை எப்படி தெரிஞ்சுக்கிட்ட விநாயகர் பெருமானு எல்லாரும் அந்த தேங்காய் அந்த கல்லுல தான் தேங்காயை உடைக்கணுங்கிறாரு. அப்ப அந்த அசுரன் அங்கேயே கொல்லப்படுறான். மன்னனுக்கும் அவரோட மாளிகை கிடைக்குது. இதுதான் வந்து அந்த காலம். ஆனா இதுல ஒரு விஷயம் இருக்கு. நீங்க தேங்காவை உடைக்கும் போது பார்த்தீங்கன்னா அது சுக்குநூறா உடையும். ஆனா வேண்டிக்கிட்டு உடைக்கணும். என்ன தெரியுமா, எனக்கு எந்த பிரச்சனை தொட்டாலும் எதுவுமே எனக்கு நடக்க மாட்டேங்குது, எல்லாம் ஃபுல்லா ஒரே பிரச்சனையாவே இருக்கு, வாழ்க்கையில ஒரு முடிவே தெரியல, கல விளக்கமே தெரியல, எனக்கு ஒரே ப்ராப்ளமா இருக்கு அப்படின்றவங்க ஒரு செயலை செய்யும் போது இதை எப்போ ஆரம்பிச்சாலும் எனக்கு முடியவே மாட்டேங்குதுன்னு நினைக்கிறவங்க பிள்ளையாரை வேண்டிக்கிட்டு ஒரே ஒரு சிதற தேங்காய் உடைங்க. உங்க வாழ்க்கையில நடக்கிற முன்னேற்றத்தை மட்டும் பாருங்க. ஏன்னா நான் செஞ்சேன், எனக்கு நல்ல பலன் இருந்தது, அதனால தான் இதை நான் தனிப்பதிவாகவே போடுறேன். ஏன்னா நாளைக்கு சங்கடகர சதுர்த்தி தேய்பிறையில தான் எப்பவுமே வரும். நம்ம பிரச்சனையும் தேஞ்சு போகும். அதனால தான் அது தேய்பிறையில வரக்கூடிய சங்கடங்களை அறுத்து தள்ளிவிடும். ஆனா இந்த வழிபாடு நிறைய பேர் செய்யறதே கிடையாது. இது வந்து அதுக்கு மட்டும் இல்லை, விநாயகர் சதுர்த்தி பூஜை பண்ணாலும் அடுத்த நாள் வீட்டில் வந்து ஒரு சதுர தேங்காய் உடைக்கணும். அதே மாதிரி எங்கேயாவது ஒரு ரொம்ப பிரச்சனை எனக்கு அப்படியே தலைமையில இருக்குதுங்க, எனக்கு பிரச்சனைக்கு வழியே தெரியல அப்படின்றவங்க கண்டிப்பா அந்த சதுர தேங்காய் உடைச்சி பாருங்க. அனைத்து பிரச்சனையும் உங்களுக்கு என்ன விக்னங்கள் வருமோ அது எல்லாம் தேங்காய் எப்படிச்சு உடச்சி சுக்குநூறா போதோ அதே மாதிரி உங்க பிரச்சனையும் உடஞ்சி சுக்குநூறா போய் அதுக்கு ஒரு நல்ல வழி உங்களுக்கு கண்டிப்பா விநாயகர் பெருமான் அருள்வார். அது மாற்றமே இல்லை. அதே மாதிரி அன்னைக்கு நடக்கிற அபிஷேகத்துக்கு உங்களால முடிஞ்ச எந்த பொருள் வேணாலும் வாங்கி கொடுங்க. ஒரு அருகம்புல் வாங்கி கொடுங்க, இல்லை இது வந்து பால் வாங்கி கொடுங்க, ஏதாவது ஒன்று, விபூதி சந்தனம் ஏதாவது. இப்போ நாம எந்த இது பண்ணாலும் நமக்கு வந்து கடவுளோட வழிபாடு முக்கியம். மூல மந்திரம் இருக்கு, எல்லாமே நான் கொடுத்துருக்கேன். இந்த மூணே மூணு ஓம் கஜானானாய நமக இந்த இந்த வார்த்தையை சொன்னீங்கன்னா உங்க விருப்பம் எல்லாம் நிறைவேறும். உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம் வரணுமா, ஓம் கணநாதாய நமக இதை நீங்க சொல்லி பாருங்க, உங்க வாழ்க்கையில என்ன இருக்குன்னு. அதே மாதிரி மூணாவது மந்திரம் ஓம் வக்ரதுண்டாய நமக, நல்ல ஆரோக்கியம் மற்றும் செல்வம். இந்த மூணுமே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து பெரிய மந்திரம் சொல்லித்தரணும், இந்த மூணு சொல்லலாம். அதே மாதிரி பதினாறு முக்கிய மந்திரங்கள், இதை நீங்க பதினாறும் பாராயணம் பண்ணும்போது பதினாறும் பெற்று பெருவாழும் அழகன் ஒரு நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க இல்லையா, அது உங்களுக்கு நடக்கும். ஓம் சுமுகாய நம, ஓம் ஏகதந்தாய நம, ஓம் கபிலாய நம, ஓம் கஜகர்ணாய நம, ஓம் லம்போதராய நம, ஓம் விகடாய நம, ஓம் விக்னராஜாய நம. அதை தவிர்த்து அப்படியே பதினாறு பாருங்க. இதெல்லாம் நான்கு வரி பதிகங்கள் தான். இது உங்களுக்கு எது தெரியுதோ, பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவைநாளும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத் தமிழ் மூன்றும் தா. இந்த நாளும் இதுக்கப்புறம் இந்த பதிவு ஐந்து கரத்தனை ஆனைமுகத்தனை எந்திரை போலும் ஞானமேற்றை நந்தி மகந்தனை ஞானக்குழந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. இது பெரும்பாலும் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இதில் உங்களுக்கு எது தெரியுதோ பாராயணம் பண்ணுங்க. கஜானனம் பூதகணா வித்த சேவித்தம் ரத்த ஜம்போ பலத்தார்வஷ்டம் உமாசுதம் சோக விநாசக காரணம் நமாமி விக்னேஸ்வர வாத வங்கஜம். இந்த இதுவும் எல்லாருக்கும் பெரும்பாலானவங்களுக்கு விநாயகர் வழிபாடுக்கு இதெல்லாம் தெரிஞ்சிருக்கும். அதாவது விநாயகர் இருக்கிறதுலே எளிமையானவருங்க. ஒரு அவல் பொறி வாங்கி வச்சு நீங்க கண் அதாவது கண்ணீர் மல்க வேண்டுனீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் அதை வந்து தீர்த்து வைப்பார். அது போக இந்த கணபதி நூத்தி எட்டு போற்றிகள் இருக்கு. இது நம்மளோட பதிவுல சங்கடகர சதுர்த்தி பதிவுலயே நான் இதை கொடுத்துருக்கேன். நீங்க அதை நான் வந்து பார்த்துட்டு நிறைய பேர் நல்ல கமெண்ட்ஸும் பண்ணியிருந்தீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இதுல நம்ம ஒரு வழிபாடுன்னு சொல்லும்போது அதோட சேர்ந்து அதை நமக்கு இரட்டிப்பு பலன் கிடைக்கணும்னா அந்த கடவுளை அவருக்கு உண்டான மந்திரங்கள், மூல மந்திரம், காயத்ரி மந்திரம், போற்றிகள், இல்லை ஒற்றை வரி, ஒரே ஒரு ஓம் கணபதியே நமக, ஓம் கம் கணாதிபதியே நமக, அந்த மாதிரி ஒரு ஒரு சில மந் ஒத்த வார்த்தைகள்லேயே கூட மந்திரங்கள் இருக்கு. அது எல்லாமே இப்போ நம்ம போட்டிருக்கோம், அதுவும் நீங்க பார்த்துருக்கீங்க. ஸோ இந்த பதிவு போகிறதுக்கு காரணமே நாளைக்கு சங்கடகர சதுர்த்தி. தயவு செஞ்சு உங்கள் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சாமிகிட்ட வேண்டிக்கிட்டு, எனக்கு இந்த பிரச்சனை என் லைஃப்பில் ரொம்ப ஆட்டி படைக்குது, இதுக்கு எனக்கு ஒரு விடிவு காலமே திறக்கலைன்னு நினச்சிருக்கிற பிரச்சனையை வேண்டிக்கிட்டு சாமிக்கு ஒரு கற்பூரம் ஏற்றிட்டு தேங்காய் உடச்சி பாருங்க. அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை உங்கள் கண்ணு முன்னாடியே வராது, அது எங்கேயோ உடச்சி தெரிஞ்சு ஓடிடும். எப்படி சதுர தேங்காய் உடைச்சா அப்படி உடைந்து போகுதோ அப் அந்த பிரச்சனை அப்படியே உங்களை மீறி உங்கள் கிட்டேருந்து விலகி ஓடி போயிடும். அதை நீங்கள் கண் கூட பார்க்கலாம். இந்த வார்த்தை தாங்க ஓம் கம் கணபதியே நமக்கு. எதுவுமே தெரியலனாலும் இந்த ஒத்த வார்த்தையை சொன்னாலே போதுங்க. நூற்றி எட்டு தடவை கேட்கும்போது, உக்காரும்போது, படுக்கும்போது, தூங்கும்போது இந்த மாதிரி வார்த்தைகளை நீங்கள் வந்து மந்திர வார்த்தைகளை எப்போ எப்பெல்லாம் உச்சரிக்கிறீங்களோ அப்போவே உங்ககிட்டயவே எதிர்மறை ஆற்றல்கள் உங்களை தேடி வரவே வராது. எப்போ உங்கள் உடல், பொருள், ஆவி எல்லாமே மந்திரங்களால் உச்சாரணப்படுதோ அப்பவே கடவுள் அங்க வந்து தங்கிடுவார். அப்போ எப்படி எதிர்மறை ஆற்றல்கள் வரும், எப்படி செய்வினை, இது கெட்ட எண்ணங்கள்லாம் வரும்? வரவே வராது. கரெக்டு தானே? ஸோ நாளைக்கு சங்கடஹர சதுர்த்தி எல்லாரும் இதை பண்றீங்க. அது மட்டும் இல்லாமல் அபிராமி அந்தாதி நான் திருப்பியும் தொடர் பதிவாக கொடுத்துக்கிட்டு இருக்கேன். என்னென்ன பிரச்சனைக்கு என்னென்ன பதிகங்கள் பாடணும்னு குரூப் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கேன். ரொம்ப சந்தோஷம். நிறைய கமெண்ட்ஸ் எனக்கு ரொம்ப பாசிட்டிவ் கமெண்ட்ஸ், ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ இந்த வழிபாட்டை ஆரம்பிங்க, உங்க முன்னேற்றத்தை யாராலும் தடுக்க முடியாது. நாளைக்கு ஆரம்பிங்க. நம்ம சேனல் நல்லா போய்கிட்டு இருக்கு. அது காரணம் நீங்க தான். உங்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றிகள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு வழிபாட்டை உடனே ஆரம்பிங்க. உங்க ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. எவ்வளோ பேர் பிரச்சனைக்கு வழி தெரியாம எ- எதை தின்னா பித்தம் தெளிவுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு இந்த வழிபாடெல்லாம் ஒரு வரப்பிரசாதமா இருக்கும். ரொம்ப நன்றி, வணக்கம்.